மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும். கை கொடுக்க மாட்டீங்களா? நடுக்கமா இருக்க, பதஷ்டமா இருக்க? ஏன் ஏசியில இருந்தது ரகையா? இந்த பாஷை உங்களுக்கு புரியாது. அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கருவினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கருவி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க ஆசீர்வாதம் எப்போ எனக்கு இருக்கணும். வாழ்க வளம். என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான். இந்த தேதியை நான் வாங்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு, இந்த தேதிக்கு நான் கிளம்பி வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு. எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் தான், ஆனா நிறைய பாட்டு இருக்கு, அதுக்கு இடையில சொல்லிக்கோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமா தம்பி விஜய் ஐயா மைக் எடுங்க யாராவது. மீசையை பத்தியில எப்படி இருக்குன்னு வேற லெவல்ல இருக்குது. இந்த மீசையோட அந்த மீசை நல்லா இருக்குன்னு தோணுது.
எந்த மீச
மாமா இங்க வாங்க வாங்க மாமா, ஒன்றும் பயப்படாதீங்க, உங்க மருமக தான், ஒன்றும் செய்ய மாட்டேன்.
உங்களுக்கு பெரிய மாமா அவரு.
பெரிய மாமா வாங்க மாமா, உங்க YouTube வேற ஓடிட்டு இருக்கு. மீசையை பத்திக்கலாம் மாமனாருக்கு எப்படி இருக்குன்னு
பாத்தேலா? ஒரு சைடு டை அடிச்சிருக்காப்ல பாத்தேலா?
பாத்துக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டை இல்லப்பா, அது கலர்ப்பா. ஹோலி ஹோலி கொண்டாடி இருப்பாங்க போல.
கலரா?
மாமனார் அத்தை வந்திருக்காங்களா? இருந்துட்டு போட்டாங்க தான் எனக்கு பிடிக்கும். அத்தை வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? இருந்துட்டு போட்டோம். மகன் வந்திருக்காரா? அவர் இங்க வந்திருக்காரு. பாரு இல்லையா? அப்ப வாங்க, நம்ம நீங்க தான் எனக்கு ஜோடியே. இப்படி ஆள் இல்லையா? எப்படி இருக்காரு எங்க மாமனாரு?
காலம் போன காலத்துல கல்கோனா தேவையா?
இது தேவையா? அப்படிலாம் கேட்கக்கூடாது. வாங்க மாமனார், நீங்க வாங்க.
ஆளை
இருந்து உங்களை விடுறாப்புல இல்லை எனக்கு இன்னைக்கு. நீங்க சூப்பரா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. உங்களை வச்சு கச்சேரி.
ஆளை பார்த்துல வைரம் மாஞ்ச கட்டை ஒண்ணுமே
அப்படியா? அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி ஆள் இல்லை என் அழகந்தாண்டி. ஐயா ஏதாவது வைங்க. எங்க மாமனாரு வெள்ள மீச காரந்தாண்டி. ஆடக்கூடாது ஆடக்கூடாது சொல்லிட்டாங்க. உட்கார்ந்துட்டே ஆடலாமா? போட்டுருவோமா? ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா.
மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள அட்ரா மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியை தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியை தான் பேச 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 பேச. ஆமா எப்படி ஆமாடா. இதுக்கும் நான் உங்களை தான் தேடணும். ஏன்னா இங்க யாரும் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு வரல, எங்க மாமாங்க கூட வச்சுக்கிட்டு வரல. இதுக்கு நான் உங்களை தான் தேடணும். இல்ல அவங்க அண்ணன் வேணும் எனக்கு. அண்ணன் டச் பண்ணக்கூடாது. இதுக்கு இவர் நல்லா இருக்காருப்பா. நல்லா இருக்கீங்களா? மனைவி வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? இல்லையா? இருந்துட்டு போட்டோம். இப்படி குங்கும பொட்டுக்காரன் எங்க மாமா குறும்பு செய்யும் சேட்டக்காரன். மாளிகை மேடு எல்லையில குளிக்கையிலே நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மாமா டங்ஸ். பேரை தப்பா வாசிப்புட்டப்பா. முட்டை மாளிகை மேடு எல்லையில குளிக்கையில சீதா. அத ரொம்ப லென்த்தா இருக்கு, அப்பப்ப பாட்டுல சொல்லிருங்க சரிங்களா? மனசுக்குள்ள ரொம்ப நேரமா மனசுக்குள்ளன்னு சொல்றேன். மைக்கை நீங்க எடுங்க, அந்த பையன் செட் ஆக மாட்டாப்ல. இப்ப 10 ஆளு செல்ல தடவிட்டு தான் உட்காந்துருப்பாப்ல. என் மனசுக்குள்ள ரொம்ப நேரமா மனசுக்குள்ளன்னு சொல்றேனே, ஏதாவது விளங்குதா உங்களுக்கு?
என்ன மனசுக்குள்ளனா என்ன சொல்லுங்க.
நான் அப்புறம் சொல்றேன், அடுத்த சான்ஸ் சொல்றேன். மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச பேச. இங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கா கச்சேரி? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு ஏன் அப்படி துப்புறீங்க? வெத்தலை போட்டீங்களா? வெத்தலையா? போடுறா. சென்ற ஆண்டு, போன வருஷம் இந்த ஊருக்கு பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன்.
போன வருஷம் அப்படியா? ஓஹோ.
வந்திருந்தேன். என் நம்பர் ஒருத்தர் வாங்கினாரு.
ஆ, யாரு?
நான் சொல்ல மாட்டேன், அந்த மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், சொல்ல மாட்டேன். கோத்து விட்டு போயிடாதீங்க.
அதான் சொல்லிட்டாங்களே.
வாங்கினாரு.
வாங்கினாரா?
அவர் வாட்ஸ்அப்ல வருவாரு, இன்ஸ்டால வருவாரு, ஃபேஸ்புக்ல வருவாரு, அப்படி வருவாரு, இப்படி வருவாரு.
ஆ ஆ ஆ. அப்புறம் அப்புறம் எப்படி வந்தாரு?
6 மாசம் முன்னாடி எப்படி தெரியுமா வந்தாரு? எனக்கு கல்யாணம் ஆகிருச்சுன்னு சொல்லிட்டாருப்பா. கடைசியில நான் என்ன செய்வேன்?
ஐயோ போச்சுரா. ஆ, குடியை கெடுத்து விட்டாரு.
குடியை கெடுத்து விட்டாரா? இருந்தாலும் அவர் எழுதின காதல் கடிதங்கள்லாம் இருக்குல்ல,
என்ன காதல் கடிதம்
தவசீலன் அண்ணா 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 அவங்கள சொல்லக்கூடாது. இப்படி ஒரு ஒரு ரூபத்திலேயே வந்துட்டு எப்படி கல்யாண ஆசையில
வந்துட்டு
என்ன காத்திருக்க வச்சு புட்டான். பரிமள நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா, பரிமள நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா குத்தி புட்டான். பரிமள நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா குத்தி புட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள யார் இருக்காங்களோ என்னவோ, இந்த ஊர் இளைஞர்கள் மாமங்க மச்சாங்க எல்லாரும் என் மனசுக்குள்ள இருக்காங்க.
அப்படியா?
ஜோரா கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அதுக்காகவாவது மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச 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 பேச.
ஆமாயா, போடுறா போடுறா.
போடுறா. அங்க சுத்தி இங்க சுத்தி,
அங்க சுத்தி இங்க சுத்தி,
ஐயோ இது என்னோட பேனரா? அங்க சுத்தி இங்க சுத்தி பேனர் ஓனர்ட்ட வந்தேன்.
உங்க பேனர் இங்க சுத்தி. பேனர் ஓனர் யாரு?
பேனர் ஓனர் யாரோ இருந்தாலும் இருக்கு, நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
மாமா நீங்களா மாமா?
மாமா மாமா தான்.
எல்லாருமே தான்.
இந்த பேனருடைய ஓனர் வந்து கிருஷ்ணமூர்த்தி விஜயசிம்மா கிருஷ்ண
சூப்பர் சூப்பர்.
புகழேந்திரன்.
ஆமா ஆமா, பேனர் ஓனர்லாம் அவங்க தான்.
ஆகா, எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டு கொடுங்க பாப்போம். அவங்க தான்.
ஆமா.
இருந்தாலும் இருந்தாலும் பேனர் ஓனரை பத்தி பேசக்கூடாது.
இருந்தாலும் இருந்தாலும் ஆமா.
இப்ப பார்த்தாலும் காலையில சாயங்காலம் நைட்டுக்கு பார்த்தா ஒரே எங்க பார்த்தீங்களா மைக் செட் வச்சிருக்காருல, இன்னைக்கு அவர் தான் என் கணவர் கண்ணர்.
நைட்டுக்கு என்ன என்னது? ஓஹோ, நம்ம
ஏன் தெரியுமா?
ரமேஷா.
காலையில வேலைக்கு போறாரு, மத்தியானம் வேலைக்கு போறாரு, சல்ல சம்பளம் பா.
ஆ ஆ நல்
அவரை விட்டு கோயில் பூசாரி கூட வேணான்ட்டேன், இப்ப இவரை தான் வேணும்னு இருக்கேன்.
சரி, நம்ம ரமேஷ. ஆஹா,
இருந்துட்டு போட்டோம்.
இந்த கோயில் பூசாரின்னு சொன்னீங்கல்ல, உங்களை வரவேற்றது துரையண்ணன் தான் கோயில் பூசாரி. உட்கார்ந்திருக்காரு பாருங்க, சேப்பு கலர். உங்களுக்கு பெரிய மாமா அவர் தான் எல்லாரை விட.
ஆக மொத்தம் இந்த ஊர் முழுக்க எனக்கு மாமாக்கள் தான் இருக்காங்கப்பா.
எல்லாருமே மாமா தான்.
எல்லாரும் மாமாக்கள் தான்ப்பா.
ஆமா, இருந்தாலும் ஆமால்ல, இவருக்காக இவருக்காக.
இருந்தாலும் நம்ம கூடவே ஒரு மாமா கூட்டு வந்திருக்கோம்ல, இவருக்காக இவருக்காக இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்திலே எங்க மச்சான் ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்திலே என்ன மண்டை ஆற்றிய எங்க பேனருக்கு தான் வர்றீங்க, இப்படி எல்லாம் பாடுறீங்களா அப்படின்னா நடிப்பீங்க அப்படியே. அத்த மக வருவாயின்னு நான் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள இருக்காருதான். அதை வெளியில சொன்ன பிரச்சனை ஆயிடும்.
இருக்காரு.
என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
வெளிக்காட்டுங்க மனசுக்குள்ள இருக்கு.
வெளிநாட்டுல பிரச்சனை ஆயிரும், குடும்பத்துல பல பிரச்சனைகள் வந்துருமே, பரவாயில்லையா?
அப்படியா?
அடுத்த மேடையில கண்டிப்பா இந்த ஊருக்கு வந்து அடுத்த வருஷம் என் மனசுக்குள்ள யாரு இருக்காருன்ற கண்டிப்பா சொல்லுவேன்.
சொல்லி ஆகணும்.
சொல்லிடவா? அடுத்த வருஷம் சொல்லிக்குவான்.
சொல்லி. சரி.
அதனால மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச, அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச, அவன் மாலை இடும் தேதியை தான் பேச பேச. ஆமா.